சனி பகவானுடைய அந்த சோதனைகள் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வந்து 7, 8 குடையவராக வந்து ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதால் கடகம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை உருவாக்கி காப்பாத்தி அந்த தொழிலுக்காக தன்னையே அர்ப்பணித்து, ஒரு வேலையில வேலை பார்த்தா கூட, ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தா கூட தன்னையே அர்ப்பணித்து ஒரு கட்டத்தில் அந்த தொழிலையும் வேலையும் இழந்து நிர்கதியாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு வந்து விடுவார்கள். அதுதான் சனி பகவானுடைய சாபம். என்ன, எவ்வளவு உழைப்பை கொடுத்தாலும், எவ்வளவு உண்மையாக இருந்தாலும், எவ்வளவு நேர்த்தியாக தத்ரூபமாக அந்த நிறுவனத்தை வழிநடத்தி சென்றாலும், சக ஊழியர்களோடு அன்போடு இருந்தாலும் கூட புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பார்க்கும்போது எதை ஏமாளி போன்றும் இரக்க சுபாவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர்களை இன்னொருத்தர் பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருப்பாங்க. ஆனா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா தப்புகளும் தெரியும். ஆனா எந்த தப்பையும் செய்யக்கூடாது என்ற நியாயமும் இவர்களுக்கு தெரியும். ஏன்னா மிதுனம்ங்கிற புதனுடைய வீட்டில் இருக்கிறனால ஒருத்தர் பேசும் போதே, ஒருத்தர் சொல்லும் போதே அவர்கள் என்ன ஓட்டங்களில் என்ன இருக்கிறது என்பதை அடையாளம் காட்டக்கூடிய குணம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும்.